ஓம் குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது மார்ச் மாதம் 2025 தங்கம் வாங்குவதற்கான தகுந்த நாட்கள் எப்போது வருகின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஆம், நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள் மற்றும் சொத்துக்கள் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள், மேலும் கடனை அடைத்து அதில் மேன்மை பெறுவதற்கான மைத்ரேய முகூர்த்தங்கள் பற்றி கொடுத்து வரும். நம்மளுடைய சேனலில் எப்பொழுது தங்கம் வாங்கலாம், எந்த நாட்களில் வாங்கலாம் என்பதை பற்றி பொதுவான தகவலும் கொடுத்திருக்கின்றோம். இதுபோன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்கள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வகையில் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். பொதுவாக நம்மளுடைய மக்கள் அனைவரும் ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் காலண்டரில் கொடுத்திருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாள் என்று கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாளினையே தேர்ந்தெடுத்து வருகின்றோம். இந்த சுப முகூர்த்த நாள் என்பது விவாகத்திற்கான முகூர்த்தம், அதாவது திருமணத்திற்கான முகூர்த்த நாளாகும். நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு செயலுக்கும் இந்த திதி, இந்த ராசி, இந்த நட்சத்திரங்களில் செய்யும் பொழுது அது அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கின்றன என்று பிரித்து கணித்து வைத்திருக்கின்றார்கள். இதற்கு விதிகளும் விதி விலக்குகளும் அதிகமாக இருக்கின்றன. அவ்வாறு கணிக்கப்பட்டு அந்த 12 ராசிகளுக்கும் பொதுவான முகூர்த்தங்கள் இந்த முகூர்த்தங்களை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு தங்கம் மென்மேலும் சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முகூர்த்தங்களானது 12 ராசிகளுக்கும் பொதுவான முகூர்த்தமாகும். இதில் தங்களுடைய ராசி மற்றும் நட்சத்திரத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்றைய நாள் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது இன்னும் அதிகப்படியான சிறப்பாக இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரிவிக்க காத்திருக்கின்றேன். மேலும் என்னுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் என்னுடைய லக்னம், ராசி அமைப்பு, தசாபுத்தி, கிரக அமைப்புகளின் அடிப்படையில் எனக்கு எந்த முகூர்த்தத்தில் நான் ஆபரணங்கள் வாங்கினால் அது எனக்கு மென்மேலும் பெருகும் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால் அதற்கு கீழ்காணக்கூடிய இந்த நம்பருக்கு ரூபாய் 500 கட்டணமாக செலுத்தி அதை ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி வைக்கவும். அதன் பிறகு உங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுக்கான முகூர்த்தத்தை எழுதி கொடுக்க காத்திருக்கின்றேன். வாருங்கள், இந்த 12 ராசிகளுக்கான பொதுவான முகூர்த்தங்களை பற்றி பார்ப்போம். மார்ச் மாதம் 2025 தங்கம் வாங்குவதற்கான முகூர்த்தங்கள் 4 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவதாக 16/3/2025 பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச துதிய திதியும் அஸ்த நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இரண்டாவதாக 18/3/2025 பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் வாங்கிக் கொள்ளலாம்.
மூன்றாவதாக 25/3/2025 பங்குனி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் நீங்கள் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். நான்காவதாக 30/3/2025 பங்குனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுக்லபட்ச துதியை திதியும் அஸ்வினி நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று மாலை 5:05 மேல் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். இதில் கடைசியாக குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முகூர்த்தமானது ஒரு வளர்பிறை முகூர்த்தம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன். தங்கம் வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த 4 முகூர்த்தங்களில் நீங்கள் தங்கம் வாங்கி மென்மேலும் தங்கத்தினுடைய அனைத்து விதமான செல்வ செழிப்புகளையும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நீங்கள் வாங்கக்கூடிய இந்த தங்கத்தினை ஒரு மஞ்சள் நிற பையினில் வைத்து அதை உங்கள் வீட்டின் நகைப்பெட்டியினில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த முகூர்த்தங்களில் நீங்கள் தங்கம் வாங்கும் பொழுது அதனோடு விரலி மஞ்சள் அல்லது கஸ்தூரி மஞ்சள் சிறிது வாங்கி அந்த முகூர்த்த நேரத்தில் இந்த தங்கத்தோடு வைத்து உங்கள் வீட்டினில் சேர்த்து வைக்கும் பொழுது இந்த தங்கமானது மென்மேலும் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக நலமோடும் வளமோடும் மகிழ்ச்சியோடும் தங்கத்தோடும் வாழ வேண்டும் என்று எல்லாம் உங்களையும் வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன், வாழ்க தங்க.